11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 4 ஹைட்ரஜன். இந்த வீடியோவிலே தனிம வரிசை அட்டவணையில் ஹைட்ரஜனின் இடத்தை நிறுவுக பார்ப்போம். தனிம வரிசை அட்டவணையில் ஹைட்ரஜனின் இடத்தை நிறுவுக. ஹைட்ரஜன் காரமண் உலோகங்கள் மற்றும் ஹாலஜன்களுடன் சில பண்புகளில் ஒன்றுபட்டு காணப்படுகிறது. எனவே ஹைட்ரஜனை காரமண் உலோக தொகுதியில் அமைப்பதா அல்லது ஹாலஜன் தொகுதியில் அமைப்பதா என்பதை பற்றி விவாதிப்போமா? ஹைட்ரஜனின் சில பண்புகள் கார உலோகங்களின் பண்புகளுடன் ஒத்துள்ளது. ஹைட்ரஜன் அணு எண் 1. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s1 ஆகும். அதே நேரத்தில் கார உலோகங்கள் lithium, sodium, potassium, rubidium, caesium மற்றும் பிரான்சியத்தின் இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பானது ns1. ஹைட்ரஜனின் எலக்ட்ரான் அமைப்பு 1s1, காரமண் உலோகங்களின் இணைதிறன் கூட்டு பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ns1. கார உலோகங்கள் மற்றும் ஹைட்ரஜனின் சில பண்புகளுக்கான ஒப்பீடு. கார உலோகங்களின் இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பானது ns1 என சற்று முன்தான் நாம் அறிந்தோம். இந்த ஒரு எலக்ட்ரான் எளிதாக இழக்கப்பட்டு ஒற்றை நேர்மின் சுமை உடைய அயனிகளை கார உலோகங்கள் உருவாக்குகின்றன. எடுத்துக்காட்டாக Na+, Cs+ போன்ற ஒற்றை நேர்மின் அயனிகளை கார உலோகங்கள் உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் ஹைட்ரஜன் இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s1. இந்த ஒரு எலக்ட்ரான் இழக்கப்பட்டு ஹைட்ரஜனும் ஒற்றை நேர்மின் சுமையுடைய H+ அயனியை உருவாக்குகிறது. கார உலோகங்கள் ஹாலஜன்களுடன் வினைபுரிந்து ஹாலைடுகளை தருகின்றன. எடுத்துக்காட்டாக சோடியம் ஹாலஜனுடன் வினைபுரிந்து NaX என்ற வாய்பாடுடைய சோடியம் ஹாலைடை தருகிறது. அதுபோல ஹைட்ரஜனும் ஹாலஜனுடன் வினைபுரிந்து HX என்ற வாய்பாடுடைய ஹைட்ரஜன் ஹாலைடை தருகிறது. சோடியம் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து Na2O என்ற சோடியம் ஆக்சைடையும் Na2O2 என்ற சோடியம் பெராக்சைடையும் தருகிறது. இதே போல ஹைட்ரஜனும் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து H2O என்ற வாய்பாடுடைய நீரையும் H2O2 என்ற வாய்பாடுடைய ஹைட்ரஜன் பெராக்சைடையும் தருகிறது. சோடியம் சல்பருடன் வினைபுரிந்து Na2S என்ற சோடியம் சல்பைடை தருகிறது. அதே நேரத்தில் ஹைட்ரஜனும் சல்பருடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் சல்பைடை தருகிறது. கார உலோகங்கள் சிறந்த ஒடுக்கும் பொருளாக செயல்படுகிறது. அதுபோல ஹைட்ரஜனும் சிறந்த ஒடுக்கும் பொருளாக செயல்படுகிறது. ஆக இவைகளே ஹைட்ரஜனுக்கும் கார உலோகங்களினுடைய பண்புகளுக்கும் உள்ள ஒப்பீடு. இதுபோல ஹைட்ரஜன் ஹாலஜனுடன் எந்தெந்த பண்புகளில் ஒன்றுபட்டு காணப்படுகிறது என்பதை பார்ப்போமா? ஹாலஜன்கள் ஹைட்ரஜன். ஹாலஜனானது எளிதாக ஒரு எலக்ட்ரானை ஏற்று X- என்ற வாய்பாடுடைய ஹாலைடு அயனிகளை உருவாக்குகின்றன. அதுபோல ஹைட்ரஜனும் ஒரு எலக்ட்ரானை ஏற்று H- என்ற வாய்பாடுடைய ஹைட்ரைடு அயனியை உருவாக்குகிறது. ஹாலஜன்களின் எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு அதிகம். அதே நேரத்தில் ஹைட்ரஜனின் எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு குறைவு. அரை மூலக்கூறு புரோமினானது Br- ஆக மாற, அதாவது புரோமைடு அயனியாக மாறும் வினையினுடைய என்தால்பி மாற்றமானது -55 கிலோ கலோரி மோல் இன்வர்ஸ் ஆகும். அதாவது புரோமின் மூலக்கூறு Br- ஆக புரோமைடு அயனியாக மாறக்கூடிய வினையானது ஒரு வெப்ப உமிழ் வினை. அதே நேரத்தில் அரை ஹைட்ரஜன் மூலக்கூறு எலக்ட்ரானை ஏற்று H- ஆக மாறக்கூடிய வினையின் என்தால்பி மாற்றமானது +36 கிலோ கலோரி மோல் இன்வர்ஸ். அதாவது H- hydride அயனியாக மாறக்கூடிய வினையானது ஒரு வெப்ப கொள்வினை. எனவே பெரும்பாலான கார உலோகங்களின் பண்புகளை ஹைட்ரஜன் பெற்றிருப்பது உறுதியாகிறது. மேலும் பெரும்பாலான சேர்மங்களில் ஹைட்ரஜன் +1 ஆக்சிஜனேற்ற நிலையை கொண்டிருப்பதால் ஹைட்ரஜனை கார உலோகங்களுடன் இடம்பெறச் செய்வது சரியானதாக இருக்கும். ஹைட்ரஜனின் அயனியாக்கும் ஆற்றல் கார உலோகங்களின் அயனியாக்கும் ஆற்றலை விட அதிகம் ஏன்? ஹைட்ரஜன் இதன் அணு எண் 1 இருக்கின்ற ஒரு எலக்ட்ரானானது முதலாவது ஆற்றல் மட்டமான K ஆற்றல் மட்டத்தில் 1s ஆர்பிட்டாலில் உள்ளது. இந்த எலக்ட்ரானை நீக்குவதற்கு 1314 கிலோ ஜூல் அளவிற்கு ஆற்றலானது தேவைப்படுகிறது. இந்த ஆற்றலை பெற்று ஹைட்ரஜன் ஆனது H+ நேர் அயனியை உருவாக்குகிறது. எனவே ஹைட்ரஜனின் அயனியாக்கும் ஆற்றல் 1314 கிலோ ஜூல் மோல் இன்வர்ஸ். அதே நேரத்தில் கார உலோகங்களின் அயனியாக்கும் ஆற்றலின் மதிப்புகளானது 377 முதல் 520 கிலோ ஜூல் மோல் இன்வர்ஸ் அளவிற்கு காணப்படுகிறது. ஹைட்ரஜனின் அதிக அயனியாக்கும் ஆற்றலுக்கான காரணம் ஹைட்ரஜனின் இணைதிறன் கூடானது அணுக்கருவிற்கு மிக அருகில் உள்ளது. இதனால் எலக்ட்ரானானது அணுக்கருவுடன் வலுவாக பிணைக்கப்பட்டுள்ளதே ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.